ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி banana muffins recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் 2-3 சிஸ்டர் வந்து மஃபின்ஸ் ரெசிபி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இது வந்து எக்லெஸ் ரெசிபி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கப் கேக் வேறு, மஃபின்ஸ் வேறு. கப் கேக் வந்து நல்லா ஸ்பாஞ்சியாக ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கேக் மாதிரி இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஐசிங் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். மஃபின்ஸ் வந்து ஐசிங் பண்ணி சாப்பிட முடியாது. அதே மாதிரி டென்ஸாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், நல்லா ஹைட்டாக நல்லா ப்ரெட்டு மாதிரி சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக மஃபின்ஸ் வந்து பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து எக்லெஸ் ரெசிபி. இன்னொரு தடவை போடும்போது வித் எக்கோட போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொருட்கள் வந்து நம்ம கரெக்டாக அளந்து எடுத்துக்க போகிறோம். நான் கிராம்ஸில் தான் அளவு சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழைப்பழத்தை வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்க்கணும். நம்மளுக்கு எந்த வாழைப்பழம் பிடிக்குமோ அதை கூட எடுத்துக்கலாம். வாழைப்பழம் வந்து நல்லா இனிப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நான் சொல்கிற அளவில் செய்யும் போது கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் பச்சை வாழைப்பழமும் அந்த ஏலக்கி வாழைப்பழமும் மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த வாழைப்பழம் பிடிக்குமோ அதை சேர்த்து கண்டிப்பாக செய்யுங்க. டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இப்போ 330 கிராம்ஸ் அளவுக்கு நான் வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். அளந்து தோல் எடுத்துகிட்டு அளந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட ஸ்மாஷ் பண்ணிவிட்டு கூட நீங்கள் வந்து அளந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் போட்டுட்டு அளந்துட்டேன். 330 கிராம்ஸ் அளவுக்கு இருக்கணும். கரெக்டாக அந்த அளவு இல்லை, 1-2 கிராம்ஸ் எக்ஸ்ட்ரா கூட இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பழம் வந்து ரொம்ப பழுத்து இருக்கக்கூடாது. ரொம்ப பழுத்து இருந்ததுன்னா மஃபின்ஸோட கலரே மாறிடும். டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் மசிச்சுட்டு நம்ம சேர்க்கும் போது குட்டி குட்டி வாழைப்பழங்கள் வந்து வாயில் கடிப்படும் போது மஃபின்ஸ் வந்து சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஃபோர்க்கு இல்லைன்னா இந்த மாதிரி விஸ்க் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இவ்வளோ மிக்ஸ் பண்ணால் போதும். கண்டிப்பாக வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு சேர்க்கக்கூடாது. அப்புறம் டெக்ஸ்சரே மாறி போயிடும். இந்த மாதிரி குட்டி குட்டி சங்க்ஸ் இருக்கும்போது சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சர்க்கரையை வந்து அளந்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி வாழைப்பழத்தோட இனிப்பு வந்து அதிகமாக நல்லாவே இருக்குது. அதனால் நான் 100 கிராம்ஸ் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள் வாழைப்பழத்தோட இனிப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. ரொம்ப இனிப்பாக இருக்கிறதுனால நான் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதில் ஒரு 2 மூடி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. சர்க்கரை வாழைப்பழம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் வந்து அதாவது சர்க்கரை கரைஞ்சாதான் நம்ம கேக்கில் வந்து பிசு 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 பிசுன்னு இல்லாத இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து 55 கிராம், அதாவது 55 கிராம்ஸ் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதில் வந்து முட்டை சேர்க்கலை, பட்டர் சேர்க்கலை, சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் சொல்லியிருக்கேன். மில்க் வந்து 100 ml தேவைப்படும், அதாவது 100 கிராம்ஸ் அளவுக்கு தேவைப்படும். நான் இப்போ வந்து 60 கிராம்ஸ் அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேன். ஏன்னா சில வாழைப்பழம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சுகரோடு மிக்ஸ் பண்ணி மைதா மாவு சேர்க்கும் போது கரெக்டாக இருக்கும். சில வாழைப்பழம் ரொம்ப பழுக்காத வாழைப்பழமாக இருந்தால் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா மில்க்கு தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து 60 கிராம் அளவுக்கு நான் மில்க்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், சர்க்கரை, பால், எண்ணெய் இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு பக்கத்தில் வச்சிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம வந்து மாவெல்லாம் ஜலிச்சு வச்சுருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை வீடியோவில் கரெக்டாக காட்டணுன்றதுக்காக ஏற்கனவே வந்து நான் மைதா மாவும் 300 கிராம் அளவுக்கு நான் அளந்து வச்சுருக்கேன். 300 கிராம் மைதா மாவுக்கு 12 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் மட்டும் சேர்த்துக்கிறேன். மஃபின்ஸுக்கு பேக்கிங் சோடா தேவைப்படாது. 12 கிராம் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, இதை மூணுத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஜலிச்சு நம்ம வந்து இந்த பனானா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மிக்ஸோட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஜலிச்சு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஜலிச்சு நம்ம வாழைப்பழம் மிக்ஸ் வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட வந்து ஜலிச்சு சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப பழுத்த வாழைப்பழம் எடுத்தோம்னா ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் சாப்பிட்ற மாதிரி நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாவு வந்து ஜலிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அதாவது மஃபின்ஸ் பேட்டர் வந்து திக்காக தான் இருக்கும். நீங்கள் பாலெல்லாம் நிறைய சேர்க்க வேண்டியதில்லை. நான் சொன்ன அந்த 60 கிராம் அளவுக்கு மில்க் சேர்த்துருந்தேன் இல்லையா, அது கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே விட்டுடுங்க. அப்படி இல்லை இன்னும் திக்காக ரொம்ப திக்காக இருக்குது, மிக்ஸ் பண்ணவே முடியல அப்படின்னா இந்த மாதிரி திக்காக இருந்ததுன்னா ஒரு 40 கிராம்ஸ் அளவுக்கு இப்போ மில்க் வந்து நான் எக்ஸ்ட்ரா சேர்த்து பீட் பண்ணிக்கிறேன். வீடியோவில் வந்து ரொம்ப ஸ்பீடாக தெரியும், வீடியோ தான் ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வீடியோ வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் கம்மி பண்ணி போட்டுருக்கேன், அதனால் வந்து ஸ்பீடாக தெரியும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ஸ்லோவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் பேட்டர் வந்து நல்லா திக்காக இருக்கணும். இதை வந்து நம்ம கப் கேக் பேப்பர் அப்படி மோல்டு எதனா வச்சுருந்தோம்னா அது கப் கேக் லைனர் போட்டுட்டு ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருந்ததுன்னா அதில் எடுத்து நம்ம அதில் விட்டுக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட அப்படிலாம் இல்லைன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அஞ்சரை பெட்டியில் இருக்க குட்டி குட்டி கிண்ணம் மாதிரி இருக்கு இல்லையா, நான் அதை தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கப் கேக் லைனர் இந்த மாதிரி பேப்பர் லைனர் இருந்ததுன்னா அது கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கப் கேக் பேப்பர் இருந்ததுன்னா அதையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து எந்த அளவுக்கு ஒரே மாதிரி அளவுகள் எடுத்தோம்னா கரெக்டாக எல்லாமே ஒரே மாதிரி பேக் ஆகி வரும்ன்றதுனால நான் வந்து கப்பு இருக்கு இல்லையா, கால் கப்பு மெஷரிங் கப்பு, அதில் வந்து எடுத்துட்டு ஸ்பூனில் வந்து அப்படியே வழித்து விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கரெக்டாக நீங்கள் ஸ்பூனில் இந்த மாதிரி அப்படி அப்படியே எடுத்து விட்டிங்கன்னா ஒன்று வந்து அதிகமாக ஒன்று கம்மியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இந்த கப்பு இருக்கு இல்லையா, அதில் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு நீங்கள் அதில் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து ஒரே மாதிரி அளவோட பேக் ஆகி ஒரே ஹைட்டு வந்து ஒரே மாதிரி கிடைக்கும். இப்போ வந்து நான் பாதி வந்து சாக்கோ சிப்ஸ் போடாமல் நான் வந்து ஃபில் பண்ணிக்கிறேன். மீதியில் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கப் கேக் பேப்பரில் வந்து ஃபில் பண்ணிட்டேன். மோல்டு இருந்ததுன்னா கப் கேக் லைனர் அதில் வச்சுட்டு நீங்கள் வந்து இது மாதிரி ஸ்கூப் பண்ணி விடுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் வந்து இதில் கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் போட்டு ஒரு 5 கப் கேக் வந்து ரெடி பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாக்கோ சிப்ஸ் போட்டு செஞ்சிங்கன்னா அந்த பனானா ஃப்ளேவரும் அந்த சாக்கோ சிப்ஸ் ஃப்ளேவரும் வந்து சேர்ந்து சூப்பராக பேக் ஆகி வரும்போது வீடே வந்து நல்லா பேக்கரியில் பேக் ஆகிற மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் ஆகும் போதே தெரியும். 20 மினிட்ஸ்க்கு வந்து 180 டிகிரிக்கு டாப் பாட்டம் ராட் ஆன் பண்ணி பேக் பண்ணிகிட்டு இருக்கேன். 10 நிமிஷம் பேக் ஆகிடுச்சு. ஹைட்டு பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த மாதிரி தான் இருக்கும். கரெக்டாக 20 நிமிஷத்தில் பேக் ஆகி வந்துடுச்சு. இது எக்லெஸ்ன்றதுனால மேலே ரொம்ப கலர் வராது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கலர் வேணும்னா டாப் ராடை மட்டும் ஆன் பண்ணிவிட்டு ஒரு 2லேருந்து 3 மினிட்ஸ் விட்டிங்கன்னா இன்னும் கலர் ஆகிடும். எனக்கு இந்த கலர் போதுன்றதுனால எடுத்துட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். கப் கேக் எப்படி இருக்கும், மஃபின்ஸ் எப்படி இருக்கும்னு ரெண்டுத்துக்கு வித்தியாசம் உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டாக நல்லா எப்படி இருக்கும், நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக இருக்கும். சாப்பிட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ் வந்து என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணுது. சில நேரங்களில் வீடியோ போட இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும் போது எனக்கு உடனே வந்து வீடியோ எடிட் பண்ணி போடணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நிறைய ரெசிபி எடுத்து வச்சுருக்கேன். வீடியோ எடிட் பண்ண டைம் இல்லாத காரணத்தினால என்னால் இப்போ அப்லோட் பண்ண முடியல. இது நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் தொடர்ந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி போட்டிருக்கேன். அடுத்தது வந்து நம்ம சேனலில் சால்ட் பிஸ்கெட், அதாவது பிஸ்கெட் குக்கீஸ், இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.